நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. MBBS, BDS உள்ளிட்ட மருத்துவ பட்ட படிப்புகளுக்கான நீட் தேர்வு கடந்த மே 4ஆம் தேதி நாடு முழுவதும் நடைபெற்றது. அப்போது சென்னை அருகே ஆவடியில் உள்ள மையத்தில் தேர்வு எழுதிய 20 பேர் மறுதேர்வு நடத்த உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளனர். அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தபோது தேர்வு அன்று பிற்பகல் 3 மணி முதல் 4:15 மணி வரை மின்தடை ஏற்பட்டதால் தங்களால் தேர்வில் கவனம் செலுத்த முடியவில்லை, குறைந்த வெளிச்சம் இருந்ததால் முழுமையாக விடைகளை எழுத முடியவில்லை, இதனால் தங்களது மருத்துவ படிப்பு கனவு தகர்ந்துவிடும் என்பதால் மறுதேர்வு நடத்த உத்தரவிட வேண்டும் என வாதிடப்பட்டது. இதையடுத்து நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட தடை விதித்த நீதிபதிகள் விசாரணையை ஜூன் 2ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். அதற்குள் மத்திய அரசு, தேசிய தேர்வு முகமை, இந்திய மருத்துவ கவுன்சில் ஆகியவை இது தொடர்பாக பதிலளிக்கவும் அவர்கள் உத்தரவிட்டனர். ஏற்கனவே மத்திய பிரதேச உயர்நீதிமன்றமும் இதேபோன்று இந்தூர் மையத்தில் ஏற்பட்ட மின் தடை காரணமாக மாணவர்கள் தொடர்ந்த வழக்கில் நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட தடை விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.